شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலாவின் பேரருள் நம் அனைவர் மீதும் ஏற்படட்டும். ஜக்காத்துடைய விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சகோதரர் கேட்குறாங்க, உடன் பிறந்தவர்களுக்கு ஜக்காத்து கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறான். கூட பிறந்தவங்களுக்கு ஜக்காத்து கொடுக்கலாமா? அது சகோதர சகோதரிகள் அப்படிங்கிற அர்த்தத்தில் உடன் பிறந்த தாராளமாக கொடுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டியவர்கள். சுருக்கமாக சொன்னால் சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது. ஜக்காத்து யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டால் மீதி உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம், விளங்கிக்கிற முடியும். ஜக்காத்து பெறுவதற்கு தகுதி இல்லாதவர்கள், ஜக்காத்து வழங்கக்கூடாதவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் நம்முடைய பெற்றோர், தாய் தந்தை, நம்முடைய பெற்றோர், பெற்றோரின் பெற்றோர், அது எவ்வளோ மேலே போனாலும் சரி, அல்லது நமது பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள், தாய் தந்தை, பாட்டன் பாட்டி அப்படியே மேலே போகுது, அல்லது மகன் மகள் பேரன் பேத்தி, இப்படி, அதாவது பிள்ளைகள் பிள்ளைகளின் பிள்ளைகள், ஷார்ட்டாக சொன்னால் இவர்களுக்கு கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்போ இவங்களுக்கு என்னங்க, இவங்க கஷ்டப்பட்டாலும் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கக்கூடாது. அதற்கு பொருள் அதுவல்ல. பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும், பெற்றோர் பெற்றோரின் பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் பிள்ளைகளின் பிள்ளைகள் பேரன் பேத்திகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஜக்காத்து வழங்கக்கூடாது என்று சொல்வதற்கு காரணம், அவர்களுக்கு ஜக்காத்துடைய பொருளிலிருந்து கொடுக்கக்கூடாது. நீ ஜக்காத்துங்கிறது 100க்கு 2.5% தானே கொடுக்க போகின்றீர்கள், 97.5 உங்களிடத்தில் இருக்கிறது அல்லவா, அந்த பொருளிலிருந்து தான் நீங்கள் அவர்களுக்கு வழங்க வேண்டும். நீங்கள் உதவி செய்வதற்கு உங்கள் மீது நீங்கள் கட்டாயம் உதவி செய்ய கடமைப்பட்டவர்கள். அவங்கள கவனிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு உண்டு, பெற்றோரை கவனிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு உண்டு, பிள்ளைகளை கவனிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு உண்டு. எனவே நீங்கள் உங்களது கடமையை செய்கின்றீர்கள், இது உபரி அல்ல. எனவே கடமை என்பது உங்களுடைய சொந்த பொருளிலிருந்து செய்யணும், ஜக்காத்திலிருந்து செய்யக்கூடாது என்று அதற்கு பொருள். அப்போ ஜக்காத் கொடுக்க கூடாதவர்கள் அப்படின்னு சொன்னால் பெற்றோர், பெற்றோரின் பெற்றோர், அது எவ்வளோ மேலே போனாலும் சரி, பிள்ளைகள் பிள்ளைகளின் பிள்ளைகள் எவ்வளோ கீழே வந்தாலும் சரி. அதே போல் இன்னொன்று ஹனஃபி மதத்தில் சொல்லுவாங்க, கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் சக்காத்து கொடுக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிக்கிறது. அப்போ ஒரு ரூமுக்குள்ளேயே ஒரு வீட்டுக்குள்ளேயே சக்காத்து மாறிவிடும், தவிர்க்கப்பட வேண்டும். ஷாஃபி மதத்தில் சொல்லப்படும், ஒருவர் ஏழையாக இருந்து இப்போ கணவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாரு, மனைவிட்ட பைசா இருக்குது, ஜக்காத்துடைய கடமை இருக்குது, இப்போ இவங்க கொடுக்கறது கூடும். அல்லது மாற்றி கணவன் மனைவிக்கு மத்தியில் அவர்கள் உண்மையிலேயே தகுதியுடைய ஏழைகளாக சிரமப்படுவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு மத்தியில் ஜக்காத்தை கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறது ஷாஃபி மதபின் கருத்து. ஆனால் ஹனஃபி மதபின் அடிப்படையில் கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ ஜக்காத்து கொடுப்பதற்கு அனுமதி இல்லை. இவர்களை தவிர்த்து மற்றவர்கள் எல்லாம் அனுமதிக்கப்பட்டவர்கள். அதில் தாங்கள் கேட்ட அந்த உடன் பிறந்தவர்கள் அவர்கள் தாராளமாக கொடுக்கலாம். நம்முடன் பிறந்தவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய அண்ணன் தம்பி, அக்கா தங்கை இவங்க. அதே போல் நம்முடைய தாய், நீங்கள் கேட்டது உடன் பிறந்தவர்கள், தாய் தந்தையுடன் பிறந்தவர்கள். தாய் தந்தையுடன் தாயுடன் பிறந்தவர்கள் சொன்னால் என்ன அர்த்தம்? மாமா அல்லது மாமாமார் அல்லது சிறிய தாயார் பெரிய தாயார். அதே போன்று தந்தையுடன் பிறந்தவர்கள், தந்தையுடன் பிறந்த அர்த்தம் பெரியப்பா அல்லது சித்தப்பான்னு சொல்லுவோம், அல்லது மாமிமார். இவர்களெல்லாம் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டியவர்கள். உங்களுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். நம்முடன் பிறந்தவர்கள், நமது பெற்றோருடன் பிறந்தவர்கள், அல்லது நம்முடன் பிறந்தவர்களின் பிள்ளைகள், நம்முடன் பிறந்தவர்களின் பிள்ளைகள். அப்படின்னு அர்த்தம் அண்ணன் தம்பியுடைய பிள்ளைங்க, அக்கா தங்கச்சியுடைய பிள்ளைங்க. அதே போன்று தாய் தந்தையுடன் பிறந்தவர்கள், பிறந்தவர்களின் பிள்ளைகள், மாமா மாமியுடைய பிள்ளைங்க, சித்தப்பா பெரியப்பாவுடைய பிள்ளைங்க, காலா பெரியம்மாவுடைய பிள்ளைங்க, இவர்களெல்லாம் ஏழைகளாக இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு தாராளமாக கொடுப்பது கூடும். இன்னும் சொல்லப்போனால் இவர்கள் கொடுப்பதில் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டியவர்கள். ஏன்னு சொன்னால், என் குடும்பத்தை பற்றி தானே எனக்கு தெரியும், உங்கள் குடும்பத்தை பற்றி தானே உங்களுக்கு தெரியும். நமக்கு தெரிந்த நாமே அந்த உதவியை செய்யவில்லை, ஆனால் எங்கோ இருந்து யார் வந்து செய்வார்கள்? அப்போ அவரவர் தன் மீது கடமையான ஜக்காத்தை முதலில் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் யார், தன்னுடைய உறவுகளில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் யார், தன்னுடைய அண்டை வீட்டார் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் யார், தனக்கு நெருக்கமான நண்பர்களுடைய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் யார், இவர்களை இனம் கண்டறிந்து அவர்களுக்கு வழங்க வேண்டும். இது மிக முக்கியமானது. அவங்களை இனம் கண்டறிந்து அவங்களுக்கு போய் கொடுக்கணும், நம்ம தேடி போய் கொடுக்கணும். இது மிக முக்கியமான விஷயம். எனவே தாராளமாக அப்படி கொடுப்பது கூடும். இன்னொன்று, திருமணத்தின் மூலமான உறவு. இப்போ மாமனார் மாமியார், அது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு ஜக்காத்து கொடுக்கறது கூடுமா அப்படின்னு கேட்டால், ஒரு கணவனின் உறவினர்கள் அல்லது மனைவியின் உறவினர்கள், இப்படி பார்க்குறோம். கணவனின் உறவினர்கள், மனைவியின் உறவினர்கள். இப்போ நமக்கு அல்லாஹ் வசதியை கொடுத்துருக்கிறான். மனைவியின் உறவினர்களுக்கு வந்து ஏழைகளாக இருக்கிறாங்க, தாராளமாக ஜக்காத்து கொடுக்கலாம். அல்லது ஒரு பெண் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய கடமை அவளுக்கு இருக்கிறது, அவளது கணவனின் உறவினர்கள் ஏழைகளாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். எப்படி இரத்த உறவுகளுக்கு ஜக்காத்து கொடுப்பது கூடுமோ அதே போன்று திருமணத்தின் மூலமாக வந்த உறவுகளுக்கும் ஜக்காத்துடைய தொகையை நாம் தாராளமாக கொடுக்க முடியும். இப்போ இன்னொரு கொஸ்டின் வரும், ஜக்காத்து அது பொதுவான சட்டம். ஜக்காத்து கொடுக்கும் பொழுது நிய்யத்து அவசியமா அப்படின்னு ஒன்று கேட்குறாங்க. ஆம், அவசியத்திலும் அவசியம். ஜக்காத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது ஜக்காத்தை கொடுக்கிறேன் என்று நிய்யத்து செய்வது மிக கட்டாயம். நிய்யத்து செய்யப்படாமல் ஜக்காத்து கொடுக்கப்பட்டால், நிய்யத்து செய்யப்படாமல் ஜக்காத்து கொடுக்கப்பட்டால் அது ஜக்காத்தாக ஆகாது. இப்போ ஒருத்தர் 10,000 ரூபா கொடுக்குறாரு, ஜக்காத்துடைய காசு தான் கொடுக்குறாரு, ஜக்காத்துடைய நிய்யத்தே இல்லை, ஜக்காத் நிய்யத் செய்யல, எதை கேட்டாங்க அவர் கொடுத்துட்டாரு. இப்போ நிய்யத்து இல்லாமல் கொடுத்ததால் ஜக்காத் ஆகாது. குறைந்தபட்சம் யாருடைய கையில் கொடுத்துருக்கிறோமோ அவர்களது கையில் அந்த பொருள் இருக்கின்ற பொழுதே நிய்யத்து செய்துவிட வேண்டும். அப்படி இல்லை அந்த அவர்கள் அவங்க கையிலேருந்து அது செலவாயிருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த 10,000 நாம் கொடுத்தது ஜக்காத்தாக வராது. அப்போ ஜக்காத்தை கண்டிப்பாக நிய்யத் செய்யணும். ஆனால் இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்படி மறந்துட்டோம்னா ஒவ்வொரு தடவையுமே நிய்யத் செய்ய முடியுமா அப்படின்னு கூட ஒரு உதாரணத்திற்கு கேட்கலாம். நான் என்ன சொல்ல வருகிறேன், இப்போ ஒருவருக்கு ஜக்காத்து கடமை, இப்போ எனக்கு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எனக்கு 50,000 ரூபா ஜக்காத்து கடமை இருக்குது. 50,000 ரூபா ஜக்காத்தை நான் 50,000த்தையும் எடுத்து வச்சுட்டேன்னு வைங்க, 50,000த்தை தனியாக நான் பிரிச்சுட்டேன்னு சொன்னால் ஒரு தடவை நான் நியத் செய்தால் போதும், இதுவெல்லாம் என்னுடைய ஜக்காத்துடைய பணம், நான் இதுலேருந்து ஏழை எளிய மக்களுக்கு ஜக்காத்து கொடுப்பேன்னு சொன்னால் ஒவ்வொரு தடவையும் கொடுக்கின்ற பொழுதெல்லாம் நியத்து செய்ய வேண்டியது இல்லை. ஏன்னு சொன்னால் 50,000 நம்ம ஒதுக்கிட்டோம், அதை கொடுத்துட்டாலே ஜக்காத்துடைய காசு தான். ஆனால் பல கட்டங்களில் எப்படி இருக்குன்னு கேட்டால் ஜக்காத்து கணக்குன்னு 50,000 ரூபா கொடுக்கணும்னு இருக்கும் கணக்கு பார்த்துருப்பேன். பட் ஆனால் என்னிடத்தில் காசு இருக்காது, 50,000 ரூபா இருக்காது. நான் வியாபாரம் செய்கிறேன் வைக்கிறேன், அதுலேருந்து அவ்வப்பொழுது வரக்கூடிய காசில் 2,000 3,000 5,000 இப்படி ஜக்காத்தை எடுத்து எடுத்து நாம் கொடுப்போம் என்று சொன்னால் அப்படி கொடுப்பவர்கள் அந்த நேரத்தில் ஜக்காத்து கொடுக்கின்ற பொழுது நியத்து செய்யத்தான் வேணும், வேறு வழி இல்லை, நியத்து செய்யாமல் கொடுக்க முடியாது. ஆனால் முன்கூட்டியே எடுத்து வச்சுட்டோம் மொத்த அமௌண்ட்டு, இது ஜக்காத்துடைய பொருள் அப்படின்ட்டு தாராளமாக ஒரு தடவை நியத் செஞ்சுட்டா போதும். அதே போல் ஜக்காத் மனசில் நியத் செய்கிறதான், இதுக்கு வந்து பெரிய வார்த்தைகள் அப்படிங்கிறது அல்ல, மனதிற்குள் நியத் செய்யணும், இது என்னுடைய ஜக்காத்துடைய பணம், அல்லாஹ்விற்காக நான் கொடுக்கின்றேன், அவ்வளோதான். இப்போ சில சகோதரர்கள் கேட்குறாங்க, இப்போ ஜக்காத்துடைய காசுன்னு சொல்லி கொடுக்கணுமா ஏழை எளிய மக்கள் கொடுக்கின்ற பொழுது? அவசியமே இல்லை. ஜக்காத்துடைய காசுன்னு சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. ஜக்காத்துடைய காசுன்னு சொல்கிறது எந்த தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. நிய்யத்து தான் அவசியமே தவிர சொல்வது அவசியம் அல்ல. யாரும் சொல்ல சொல்லவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சொல்ல தேவையே இல்லை, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யாராவது எங்கோ இருந்து வந்த ஒரு ஏழை, உங்களுக்கு யாருண்ட அறிமுகமே இல்லை, அவர் யாருண்டே தெரியாது, இப்போ அவருக்கு நம்ம ஜக்காத்து கொடுக்க வேண்டியது வருதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இது என்னுடைய ஜக்காத்துடைய காசு தான், ஆனால் என்கிட்ட வேறு காசு இல்லை, நீங்கள் ஜக்காத்துக்கு தகுதியானவராக இருந்தால் நீங்கள் வாங்கிக்கங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. நீங்கள் சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். அப்போ ஆனால் அதே சமயத்தில் உறவுகள் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் இது ஜக்காத்துடைய காசுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் அவர்கள் ஏழைகள், அவங்க ஜக்காத்து பெற தகுதியுடையவர்களா என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் நிய்யத் செஞ்சால் போதும், அவங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. இன்னும் சொல்ல போனால் மார்க்கம் அனுமதி வழங்குகிறது, அவரிடத்தில் அன்பளிப்பு என்று நீங்கள் தாராளமாக சொல்லிக் கொடுங்கள். அன்பளிப்புன்னு கூட சொல்லிக் கொடுக்கலாம். ஜக்காத்துன்னு சொல்ல வேண்டாம் என்பது மட்டுமல்ல, அன்பளிப்பு என்று கூட சொல்லிக் கொடுக்கலாம். இந்த அளவிற்கு மார்க்கம் முக்கியத்துவம் தருகிறது. ஜக்காத்துக்கு நிய்யத் அவசியம், சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. உறவுகளுக்கு கொடுக்கின்ற பொழுது அன்பளிப்பாக என்று சொல்லிக்கூட கொடுக்கலாம் என்று மார்க்கம் அனுமதி வழங்குகிறது. இது இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறணும். அதாவது ஜக்காத்து கொடுப்பவர்கள் சரியாக கணக்கிடணும். இன்னைக்கு நிறைய பேர் ஒழுங்காக ஜக்காத்து கொடுக்க மாட்டேங்கிறோம். நம்மகிட்ட எவ்வளோ வசதிகள் இருக்குது, வசதிகளை கணக்கிடுறது இல்லை, நகைகளை கணக்கிடுறது இல்லை. என் மனைவிட்ட எவ்வளோ நகைகள் இருக்குது, என்கிட்ட எவ்வளோ நகைகள் இருக்குது, என் கையில் எவ்வளோ கேஷ் இருக்குது, பேங்கில் எவ்வளோ பணம் இருக்குது, யார் யார் எனக்கு காசு தரணும் வைக்கணும், இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணுறதே இல்லை. ஏதோ பேருக்கு ஒரு 5000 10,000 நம்ம சில தர்மங்களை செய்துவிட்டு ஒரு பெரியதாக சாதனை பண்ணியதாக நாம் கருதுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம் மீது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், என் மேலே 50,000 ரூபா ஜக்காத்து கடமை இருக்குது, நான் 49,000 கொடுத்துட்டேன், 1000 மட்டும்தான் கொடுக்கப்படலை என்று சொன்னால் அந்த 1000த்திற்கும் நான் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மா ஹாலதத்தி ஸகாத்து மாலன் கத்து இல்லா அஹ்லகத்துஹு. எந்த பொருளில் ஜகாத்து கலந்து விட்டதோ அந்த பொருள் அழியாமல் போகாது. எவ்வளவு பெரிய வார்த்தை! எந்த பொருளில் ஜகாத்து கலந்து விட்டதோ அந்த பொருள் அழியாமல் போகாது. 50,000 எனக்கு ஜக்காத்து கடமை, 49,000 கொடுத்துட்டேன், 1000 ரூபா மிச்சம் இருக்கு. இந்த 1000 ரூபா எதில் இருக்கும்? என்னுடைய லட்சக்கணக்கான எனக்கு சொந்தமான பணத்தில் இந்த 1000 இருக்கும். இந்த 1000 ரூபாய் என்பது விஷத்தை போன்றது. எப்படி ஒரு பெரும் பெரிய அளவில் உண்டான பாலை ஒரு சிறு துளி விஷம் அதை வீணாக்கி விடுமோ அதை போன்றுதான் ஜக்காத்துடைய இந்த 1000 ரூபாய் சொந்த காசான ஹலாலான பல லட்சக்கணக்கான ரூபாய்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும், அது அவைகளை அழித்துவிடும் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. எனவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஜக்காத்தை உரியவங்க சரியான முறையில் கணக்கிட்டு கொடுக்கணும். அதை உறவினர்களுக்கு கொடுப்பது இன்னும் ஏற்றமானது. அவங்களுக்கு அன்பளிப்பு என்று சொல்லியும் கொடுக்கலாம். அதே போன்று ஜக்காத்தை பெறுவதில் யாரும் குற்ற உணர்ச்சி பெற வேண்டிய அவசியமே இல்லை. ஏழை எளிய மக்களுக்கு இதை சொல்கிறேன். ஏழை எளிய மக்கள் ரெண்டு விதமாக இருக்கிறாங்க. ஒரு சாரார் தாராளமாக பெற்றுக்கொள்பவர்கள் உண்டு, இன்னொரு சாரார் அதை குற்ற உணர்ச்சியாக கருதுபவர்கள் உண்டு. தயவுசெய்து இதை குற்றமோ இது தவறோ தவறான பொருளோ அப்படி அவங்க அந்த குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ் உங்களுக்கு அனுமதித்தது, அல்லாஹ் உங்களுக்கு இந்த சலுகையை வழங்கி இருக்கிறான். ரப்பு ஏற்படுத்திய சலுகையை தவிர செல்வந்தர்களின் செல்வத்திற்கான அது கட்டாய ஜகாத்தை தவிர, ஒரு கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு அமலையை தவிர அதில் ஏழைகள் வருத்தப்படுவதற்கு உண்டானது அல்ல. ஆனால் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் இப்படி கேட்கலாம், யா அல்லாஹ் எங்களையும் கொடுக்கும் நபர்களாக ஆக்குன்னு கேட்கலாம். அதில் தாராளமாக கேட்கலாம். யா அல்லாஹ் எங்களையும் கொடுக்கும் நபர்களாக ஆக்கு, நாளை அடுத்த வருஷம் நாங்கள் ஜக்காத்து கொடுக்கணும், நாங்கள் அடுத்தடுத்து நாங்கள் ஜக்காத்து கொடுக்கணும், ஜக்காத் பெரும் நிலையிலிருந்து எங்களை கொடுக்கும் நிலையில் மாற்று என்று அல்லாஹ்விடத்தை தாராளமாக கேட்கலாம். சில சமயத்தில் உங்களை ஏழை நினச்சி ஜக்காத்து கொடுக்க வர்றாங்க. ஆனால் உண்மையிலே நீங்கள் ஜக்காத்து கொடுக்குற நிலையில் இருக்கீங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட கண்ணியமாக வருத்தப்பட வேண்டியதில்லை. அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஜக்காத்து கொடுக்குற அளவுக்கு அல்லாஹ் எங்களுக்கு சக்தியை கொடுத்துருக்கிறான், நீங்கள் இப்போ தேவையில்லை, பரவாயில்லை, இது வேணாம் அப்படின்னு அன்பாக சொல்லலாம். அதில் எந்த தவறும் இல்லை. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இன்னும் ஜக்காத்துடைய சட்டங்களை பேணி நடக்கும் நசீவை அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.